தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன். நான் இன்னைக்கு எங்க இருக்கேன் அப்படின்னா பாரியூரில் அமைந்திருக்கக்கூடிய அருள்மிகு கொண்டத்து காளியம்மன் கோவிலில் தான் நான் இன்னைக்கு இருக்கேன். அதாவது கொங்கு நாட்டில் அமைந்திருக்கக்கூடிய அம்மன் கோயில்களில் பிரசித்தி பெற்ற ஒரு கோயிலாக வந்து பார்த்தோம்னா இந்த பாரியூர் கொண்டத்து காளியம்மன் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா இருக்குது. மிக முக்கியமான கோயில் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த பாரியூர் கொண்டத்து காளியம்மன் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தோம்னா கடையேழு வள்ளல்களில், அதாவது ஏழு பேரில் ஒருத்தர் வந்து பார்த்தோம்னா முல்லைக்கு தேர் கொடுத்தார் பாரி அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அந்த பாரியினுடைய குலதெய்வம் தான் வந்து பார்த்தோன்னா இந்த கொண்டத்து காளியம்மன். அதனால தான் இவங்க வந்து பார்த்தோன்னா இந்த ஊரினுடைய பெயரோட சேர்த்து, அதாவது பாரியினுடைய ஊர், அதனால தான் வந்து பார்த்தோன்னா பாரியூர் அப்படின்னு அழைக்கப்படுது. இங்கே இருக்கக்கூடிய அம்மன் வந்து பார்த்தோன்னா கொண்டத்து காளியம்மன் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த கோவிலினுடைய டைமிங் அப்படின்னு எடுத்துட்டோம்னா காலையில் ஆறு மணிலேருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். அதே மாதிரி அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங் டைம், அதாவது நாலு மணிக்கு ஓப்பன் பண்ணாங்கன்னா எட்டு மணி வரைக்கும் வந்து பார்த்தோன்னா ஓப்பனில் இருக்குது. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தோன்னா போர்டில் போட்டிருக்காங்க, எப்பப்போ பூஜை அப்படிங்கிறது. ஸோ யாருக்காச்சும் வேணும் அப்படின்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உள்ளே என்னென்ன சன்னதிலாம் இருக்குது அப்படிங்கிறக்கான போர்டும் வச்சுருக்காங்க, ப்ளூ பிரிண்ட் மாதிரி. ஸோ அதுவும் வந்து பார்த்தோன்னா இருக்குது. நீங்கள் வந்து இப்போ நீங்கள் கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து வரீங்க அப்படின்னா கோபி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு இந்த இடத்துக்கு வர்றதுக்கு வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த இடம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இந்த இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா பின்னாடி ஃபுல்லாக வயல்வெளி இருக்குது. அதே மாதிரி சைடில் வந்து உங்களுக்கு தடப்பள்ளி வாய்க்கால் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. இயற்கையான ஒரு சுற்றுச்சூழலுக்கு நடுவில் ஒரு அமைதியான ஒரு கோயில் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நல்ல ஒரு ராஜகோபுரத்தோட நல்லாவே வந்து பார்த்தோன்னா நீட்டாக வச்சுருக்காங்க, கோவிலையும் நீட்டாக வச்சுருக்காங்க. அதே மாதிரி கொங்கு நாட்டில் இருக்கக்கூடிய அம்மன் கோயில்களில் மிக முக்கியமான கோயில் நான் ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஸோ குண்டம் திருவிழா அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா பிரபலமான கோவில்களில் இது ஒன்று அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ குண்டம் திருவிழா அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து இந்த கோவிலுக்கு வந்து வருகை தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் குண்டம் இறங்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ மார்கழி மாதம் தான் வந்து பார்த்தோன்னா அந்த குண்டம் திருவிழா அப்படிங்கிறது வந்து நடக்கும். அந்த திருவிழா அப்போ பார்த்தோம் அப்படின்னா அந்த திருவிழா முடிஞ்சு வரக்கூடிய வெள்ளிக்கிழமை வந்து தாயார் வந்து ராஜராஜேஸ்வரியாக வந்து புஷ்பத்தேர்லையும், அதே மாதிரி சனிக்கிழமை வந்து பார்த்தோன்னா முத்து பழக்கலையும் உருவக்க ஊர்வலமாக வந்து பார்த்தோன்னா எடுத்துகிட்டு வருவாங்களாமா. ஸோ அந்த நிகழ்வு தான் வந்து பார்த்தோம்னா அந்த திருவிழாலேயே மிக முக்கியமான நிகழ்வு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நவராத்திரி அந்த திருவிழாக்கள் வந்து பார்த்தோன்னா ஒம்பது நாள்லையும் வந்து பார்த்தோன்னா அம்மன் வந்து வெவ்வேறு உருவங்களில் வந்து பக்தர்களுக்கு வந்து அருள்பாலிப்பாங்க. அதே மாதிரி சித்திரை திருவிழா வந்து பார்த்தோன்னா இங்கே விமர்சையாக கொண்டாடப்படும். அப்புறம் ஆடி மாதங்களில் வந்து பார்த்தோன்னா செவ்வாய் வெள்ளியெல்லாம் வந்து பார்த்தோன்னா கூட்டம் அதிகமாக வரும் இங்கே. ஸோ இதான் வந்து பார்த்தோன்னா தடப்பள்ளி வாய்க்கால். நமக்கு தடப்பள்ளி வாய்க்கால் இருக்குது. அதுக்கு பின்னாடி வந்து பார்த்தோன்னா வயல்வெளிகள் இருக்குது. ஸோ இடம் வந்து பார்த்தோன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ கோபிச்செட்டிப்பாளையமே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா படங்கள் வந்து பார்த்தோன்னா எடுத்திருப்பாங்க. ஸோ ஃபேமஸான ஒரு ஃபிலிம் ஷூட்டிங் ஸ்பாட்னே சொல்லலாம் இங்கே இருக்க ஏரியா. அப்புறம் சுற்றி இருக்கக்கூடிய ஏரியாக்கள் வந்து பார்த்தோன்னா நிறைய படங்கள் வந்து பார்த்தோன்னா எடுத்திருப்பாங்க. ஸோ இந்த கோயிலுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா கூட நமக்கு வந்து அந்த நாட்டாமை படமாக இருக்கட்டும், கோவில் காளை, ஸோ இந்த படத்தில் வரக்கூடிய பாட்டு எல்லாம் வந்து பார்த்தோன்னா இங்கே ஷூட் பண்ணியிருப்பாங்க.
ஸோ இங்கே வெளியே வந்து பார்த்தோன்னா ஒரு விநாயகர் சிலை வச்சுருப்பாங்க. ஸோ அதை முடிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன சன்னதியாக வந்து பார்த்தோன்னா லெஃப்ட் சைடில் வந்து உங்களுக்கு சன்னதிகள் இருக்குது. ஸோ இங்கே இருக்கக்கூடிய அம்மன் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அவங்க வந்து பார்த்தோன்னா ருத்ர கோலத்தில் வந்து உட்காந்த மணிக்கு வந்து பார்த்தோன்னா இருப்பாங்க. அதாவது எட்டு கைகளோட உட்காந்த மாதிரி ஒரு கால் வந்து பார்த்தோம்னா குத்துக்கால் வச்சும் இன்னொரு கால் வந்து பார்த்தோம்னா கீழே இருக்கக்கூடிய அசுரன் மீது வச்சு அழுத்துற மாதிரி வந்து பார்த்தோன்னா உட்காந்த மாதிரி இருப்பாங்க. அதே மாதிரி அவங்க தலையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ருத்ரன் இருக்கிறதா வந்து பார்த்தோன்னா வடிவமைச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. அதனால் அவங்களுடைய தலைமுடி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜுவாலை மாதிரி வந்து பார்த்தோன்னா அமைச்சிருப்பாங்க. ஸோ குண்டம் இறங்குற திருவிழா அப்போ வந்து பார்த்தோம்னா இதை வந்து பார்த்தோன்னா நாற்பது அடி குண்டம். ஸோ நீளமான குண்டங்கள் இருக்கக்கூடிய கோவில்களில் இது ஒன்றா இருக்குது. கிட்டத்தட்ட நாற்பது அடி இந்த குண்டத்தோட நீளம் இருக்குது. ஸோ இங்கே ஒரு விளக்கு தூண் இருக்குது. அதே மாதிரி முன்னாடி வந்து பார்த்தோம் அப்படின்னா கொடிமரம் வச்சுருப்பாங்க. இப்போ இந்த கோவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இயர்ஸ் படி பார்க்கும்போது ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலே வந்து பார்த்தோன்னா பழமையான ஒரு கோவில் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஆனால் அதை பற்றிய தகவல்கள் வந்து சரிவர இல்லையாமா, ஏன்னா அழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ கட்டண சீட்டு விவரங்கள் வந்து பார்த்தோன்னா முன்னாடி போட்டிருக்காங்க, வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு பிறகு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அந்த காலகட்டங்களில் வந்து பார்த்தோன்னா இந்த கோவிலை வந்து புனரமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ ஃபுல்லாக வந்து பார்த்தோன்னா அந்த கருங்கல் மாதிரி வச்சு அதை வந்து பளபளப்பாக்கியிருக்காங்க. பார்க்குறதுக்கு வந்து பார்த்தோம்னா நல்லா பளபளன்னு இருக்குது. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லி இங்கே போட்டிருக்காங்க. ஸோ இந்த கோயில் அந்த டைமில் கட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த முத்துவேலப்ப கவுண்டர் அப்படிங்கிறவங்க தான் வந்து பார்த்தோன்னா பெருமளவில் முயற்சி பண்ணி அவங்களும் வந்து பார்த்தோன்னா பெருமாறியான பணம் வந்து பார்த்தோன்னா இந்த கோயிலுக்காக போட்டிருக்காங்க. ஸோ போட்டு ஊர் மக்கள்கிட்டையும் வசூலிச்சு வந்து பார்த்தோன்னா இந்த கோயிலை கட்டினதாக வந்து பார்த்தோன்னா சொன்னாங்க. ஸோ இந்த கோவிலினுடைய முக்கியமான பிரார்த்தனைகள்லாம் என்னென்ன அப்படின்னா இங்கே வந்து பார்த்தோன்னா திருமண பாக்கியத்துக்காகவும் அப்புறம் குழந்தை வரம் வேண்டியும் விவசாயம் செழிக்கணும் அப்படிங்கிறக்காகவும் வந்து பார்த்தோன்னா வேண்டிக்கிறாங்க அந்த அம்மனை. அது மட்டும் இல்லாமல் இந்த வெளியே இருந்த அந்த முனியப்பன் இருந்தாங்கல்ல, இப்போ உயரமான சிலை வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அங்கே வந்து பார்த்தோன்னா இந்த பில்லி சூனியம், செய்வினை ஏவல், பகை இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அங்கே வந்து வேண்டிக்கிட்டு ஸோ அவங்கள்ட்ட வந்து பார்த்தோன்னா தாயத்தெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஸோ அதான் வந்தோம்னா முக்கிய முக்கியமான பிரார்த்தனைகளாக இருக்குது. அதே மாதிரி நேர்த்திக்கடன் அப்படின்னு எடுத்துட்டோம்னா இங்கே வந்து தீ மிதிக்கிறதா வந்து பார்த்தோன்னா பெரிய நேர்த்திக்கடன், குண்டம் இறங்குவாங்க அந்த குண்டம் டைமில். ஸோ அது போக வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ அம்மனுக்கு புடவை சாத்துறதா இருக்கட்டும், இல்லை விளக்கு பூஜை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவு அலங்காரமாக வைப்பாங்க, சந்தன காப்பு வைக்கிறது. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தோம்னா நேர்த்திக்கடன் செலுத்துகிறாங்க. ஸோ இந்த கோவில் வேறு மாதிரி என்ன மாதிரியான சிறப்பு இருக்குது அப்படின்னா இங்கே வந்து பார்த்தோன்னா அம்மன்ட்ட வாக்கு கேட்குறது அப்படிங்கிற வந்து பார்த்தோன்னா ஒரு பழக்கம் வந்து பார்த்தோன்னா இருக்குது. ஸோ ஏதாச்சும் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து அம்மன்ட்ட வாக்கு கேட்டு அதுபடி வந்து பார்த்தோன்னா பண்ணுறாங்க.
ஸோ இது வெளியே நம்ம சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். இதான் வந்து பார்த்தோன்னா கருவறை இருந்த இடம். ஸோ இந்த கோவில் கட்டின அதே டைமில் வந்து பார்த்தோம் அப்படின்னா பக்கத்தில் வந்து இன்னொரு சிவன் கோயில், அதாவது இந்த கோவிலினுடைய துணை கோயிலாக தான் வந்து பார்த்தோம்னா வெளியே இன்னொரு கோயில் வச்சுருக்காங்க. ஸோ அமரபணீஸ்வரர் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோயிலை எப்போ கட்டினாங்களோ அதே டைமில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் தான் அந்த கோயிலே வந்து பார்த்தோம்னா பண்ணியிருக்காங்க. அதுவும் பழைய கோயில் தான். அதாவது புதுப்பிச்சதை வந்து பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு அந்த வாக்கில் வந்து பார்த்தோம்னா புதுப்பிச்சிருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த கோயில் முடிச்சுட்டு அடுத்து அந்த கோயிலுக்கு தான் போகிறோம். அந்த கோயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து பார்த்தோன்னா வெள்ளை பளிங்கு கல்லால் வந்து பார்த்தோன்னா கோயில் முழுக்கவே வெள்ளை பளிங்கால தான் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்த வீடியோவில் அந்த கோயில் பற்றின தகவல்களை பார்க்கலாம். இதெல்லாம் தான் வந்து பார்த்தோம்னா இந்த கொண்டத்து காளியம்மன் கோவில் பற்றிய தகவல்கள். மற்றும் ஒரு நல்ல தகவல்களோடு மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.